வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க படக்கூடிய கவலைகள், வேதனைகள் அத்தனையும் இங்க பல பேருக்கு வேடிக்கையா தான் தெரியும். அத வாயை திறந்து வெளியில சொல்லலனாலும் மனசுக்குள்ள சந்தோஷமா அதை பார்த்து குளுகுளுன்னு ரசிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சோ உங்களுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்குன்னு இருப்பாங்க பாத்தீங்களா, உங்களுடைய உண்மையான அன்பு உங்க மேல வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் உங்களுடைய கவலைகளை ஷேர் பண்ணுங்க. அதை எடுத்துட்டு போய் நீங்க எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு ஒண்ணுமே மாற போறது கிடையாதுங்க. அதை பார்த்து அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. அதே மாதிரி இங்க யார் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்க கூட கான்டாக்ட்ல இருக்கும் பாத்தீங்களா, அங்கதான் உண்மையான அன்பு வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நம்மளுக்கு 1000 உறவுகள் இருந்தாலும் பணம் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம கையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 1000 உறவுகளும் நம்மள மதிக்குமா மதிக்காதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கான பதில மறக்காம கீழே கமெண்டா சொல்லுங்க. இங்க நீங்க வாழ்க்கையில தடுமாறி விழுந்த போது உங்களை தாங்கி பிடித்த ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, அவங்கள என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. உங்களை தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்த ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, அவங்களையும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. இங்க உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தையும் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வலியையும் கொடுக்கறது யாரா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடித்த உங்க மனசுக்கு விருப்பமான ஒருத்தவங்க தான் உங்க மனசை கஷ்டப்படுத்தவும் முடியும், உங்களை மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷப்படுத்தவும் முடியுங்க. இங்க நட்பா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, இங்க 4 அடி தள்ளியே நின்னு பழகிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க போதிய இடைவெளி இருந்தா மட்டும்தான் கடைசி வரைக்கும் அந்த உறவு சரியான முறையில நிலைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிட்ட முட்டை தூர சேரன்னு சொல்லுவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் எங்கேயா இருந்தாலும் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸோட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய உறவு கடைசி வரைக்கும் நல்ல முறையில் நீடிக்கும் அப்படிங்கறதா உண்மை. அதே மாதிரி இங்க யார்கிட்டயுமே தயவு செஞ்சு உங்களுடைய எல்லா ரகசியத்தையும் போய் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க யார்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பர்சனல் விஷயத்தெல்லாம் போய் நீங்க ஷேர் பண்றீங்களோ அவங்களுக்கு உங்களை நீங்க அடகு வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். சோ ஒரு விஷயத்த நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லிட்டீங்கன்னாவே அவங்களுக்கு நீங்க அடிமைன்னு அர்த்தம். அவங்கள பாக்குறப்பெல்லாம் எங்கடா நாம சொன்ன அந்த விஷயத்த இவங்க வேற யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் ரகசியம் அப்படின்னா அது உங்களுக்குள்ள நீங்களே வச்சுக்கிறது தான். எல்லார்கிட்டயும் தனித்தனியா போய் சொல்லிட்டு வர்றதுக்கு பேர் ரகசியம் கிடையாது. சோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க சில பேர்கிட்டலாம் கெட்டவங்க அப்படின்னே பேர் வாங்கிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு சில பேர்கிட்ட நீங்க நல்லவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக நிறைய நடிக்க வேண்டி இருக்கும். அதுக்காக நான் நல்லவனா இருக்க கூடாதா அப்படின்னா கிடையாதுங்க. உண்மையாவே நீங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னா தப்பே கிடையாது. அடுத்தவங்களுக்காக நீங்க நடிச்சுக்கிட்டு நல்லவங்க மாதிரி வேஷம் போடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க.
உங்க மனசாட்சிக்கு நீங்க நல்லவங்களா இருக்கீங்களா அப்படிங்கறத சரி பார்த்துக்கோங்க. இங்க ஓயாம பேசிக்கிட்டே இருக்கிறவங்கள கூட ஒரு வார்த்தை கூட பேசாம வாயடைச்சு போய் உட்கார வச்சிடுது, மன அழுத்தம் புடிச்சவங்களா மாத்தி வச்சிடுது ஒரு சிலரோட அந்த வார்த்தைகளும் நடத்தைகளும். யோசிச்சு பாருங்க. உண்மையா என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனா வாயடிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் கூட சொல்லுவாங்க, எதுக்குதான் இப்படி எப்ப பார்த்தாலும் எல்லார்கிட்டயும் லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருக்கியோ தெரியல, இந்த மாதிரி நீ எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருந்தனா யாரும் உன்னை மதிக்கவே மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அதை நான் பெருசா கண்டுக்கவே மாட்டேன். பிறந்த குணம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறது, எல்லாரு கூடயும் ஜாலியா பேசணும், அந்த கேரக்டர் தான் நானு. ஆனா எனக்குள்ள கூட யாராவது ஒருத்தர் சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப குட்டியான விஷயமா தான் இருக்கும், அதெல்லாம் ஒரு விஷயமாவே இருக்காது. ஆனாலும் அந்த சின்ன விஷயத்துக்குலாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்து, ஏன் இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, நாம அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரி நிறைய யோசனைகள் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அந்த வார்த்தைகளும் நடத்தைகளும் தான். அதே மாதிரிதான் நாம நடந்துக்க கூடிய விதமும். சோ மத்தவங்களை ஹர்ட் பண்றமா இல்லையா அப்படிங்கறத தயவு செஞ்சு யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நிமிஷம் பேசிட்டு நாம வந்துருவோம். ஆனா அந்த நாள் முழுக்க, அந்த இரவு முழுக்க தூக்கத்தை தொலைச்சிட்டு அந்த மன வேதனை படுறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை சரியா பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு அடி அடிச்சா கூட அதை திரும்பி மறந்து போயிடும். ஆனா வார்த்தைகளை கொட்டிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் அள்ள முடியாதுங்க. மறுபடியும் எத்தனை தடவை நீங்க போய் மன்னிப்பு கேட்டீங்கன்னாலும் அந்த வார்த்தை பசுமரத்தாணி மாதிரி அவங்க நெஞ்சில பதிஞ்சு போயிடும். சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை சரியா பயன்படுத்துங்க. இங்க ஒருத்தர் உங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒண்ணுமே பேசாதீங்க. அந்த இடத்துல ரொம்ப அமைதியா வந்துருங்க. நான் ஏன் இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இங்க பல 1000 ரூபாய் நோட்டுகள் அமைதியா தான் இருக்கும். அந்த 1000 ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு தான் சத்தம் அதிகம். சோ இதை நான் வந்து உங்களுக்கு பெருசா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த வார்த்தைகளே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இப்படி நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைய பாசிட்டிவா போங்க. அதே மாதிரி நிறைய எனக்கு இன்னொரு கமெண்ட்ஸ் வந்தது நேத்து, நீங்க போடுற எல்லா வீடியோஸ்லயுமே வந்து நெகட்டிவா பேசுறீங்க, இந்த மாதிரி நீங்க நெகட்டிவா பேசுறதுனால உங்களுடைய மனநிலை நெகட்டிவா மாறிடுமோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னு இன்னொரு நலன் விரும்பி ஒருத்தவங்க எனக்காக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோ உங்களை மறுபடி மறுபடியும் நான் சொல்றேங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. காலையில எழுந்திருச்சதுல இருந்து நான் நைட்டு தூங்க போற வரைக்கும் எனக்கு வந்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், சமையல் செய்யணும், அதுக்கு நடுவுல வீடியோக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு நடுவுல நான் மீட்டிங்க்கு பேசுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்குதுங்க. சோ இதுல என்னோட மைண்டை வந்து நான் நெகட்டிவா வச்சுக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை. இதுதான் உண்மை. உங்களுக்கு ஒரு ஈஸியா ஒரு டிப்ஸ் கொடுக்கணும்னா எப்பயுமே ரொம்ப பிஸியா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்களை கத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க. இல்ல ஏதாவது ஒரு வேலைகள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஈடுபடுங்க. சோ அதனால நீங்க எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களை வந்து ஈடுபடுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவான தாட்ஸ் உங்களுக்கு வரவே வராது. அதை யோசிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு டைமே இருக்காது. சோ நீங்க சிந்திக்கிற ஒவ்வொரு சிந்தனைகளும் நல்ல சிந்தனைகளா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அனுபவிக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாவே தான் இருக்கும். சோ இன்னைக்கு நான் இந்த வீடியோஸ்ல வந்து நெகட்டிவா பேசுறதுலாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி எல்லாம் உறவுகள் இருப்பாங்க, உங்க கூடவே இருக்கிற நண்பர்களும் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா எத்தனையோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க, நான் காலம் கடந்து இந்த வீடியோ பதிவை பாக்குறேன், ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால இந்த வீடியோ பதிவை கேட்டிருந்தா என் வாழ்க்கையே மாறி இருக்கும், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால நான் கேட்டிருந்தா என் வாழ்க்கையே வேற மாதிரி மாறி இருக்கும், உண்மையாவே எனக்கு வந்து நீங்க தெய்வம் மாதிரி தெரியுறீங்க, இப்படியெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. உண்மையாவே அவங்களுக்கு எல்லாமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நான் சொல்லக்கூடிய கருத்தினுடைய ஆழத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த தாட் வருதுன்னு நான் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.